ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே புதிதாக ஒரு மாதம் பிறக்கும் பொழுது அந்த மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடியது தாங்க. அந்த வகையில் ஜூன் மாதத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம நிறைய பதிவுகளானது கொடுத்துருக்கோம். இருந்தாலுமே கூட தற்போது ஜூன் மாதம் 21ஆம் தேதியான வெள்ளிக்கிழமையில் அற்புதமான பௌர்ணமி திதியில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதியானது வரும். இருந்தாலுமே கூட இவை ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியான சிறப்புகளானது காணப்படுது. அதாவது ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் அற்புதமானது, அதிசயமானது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பல்வேறு வகையில் நன்மைகளை எல்லாம் சந்திர பகவான் வந்து வாரி வழங்குவார். அந்த வகையில் தற்போது வெள்ளிக்கிழமை அன்று நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகு ஜூன் மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுடைய கிரக மாற்றமும் சனியினுடைய கிரக பெயர்ச்சியும் வந்து இருக்குது. அதாவது சனி வக்ர பெயர்ச்சி வந்து அடைய போகிறாரு. இந்த ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா அனைத்து ராசிக்காரர்களுக்குமே இந்த கிரகங்களுடைய தாக்கங்களானது காணப்படும். பொதுவாக எல்லா மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியும் எவ்வளவு சிறப்பானதோ அதே போல தான் இந்த ஆனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமியும். ஆனி பௌர்ணமியை பற்றி நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா அதிக அளவு மக்களால் இந்த பௌர்ணமியானது கொண்டாடப்படுறது கிடையாது. இது ஒரே ஒரு காரணம் தான். ஆனாலுமே கூட இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே அற்புதமானது. அதாவது இந்த ஆனி மாத பௌர்ணமின்னு கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு புண்ணிய நதிகளில் நீராடி விரதம் இருந்து வழிபாடு செய்வது ஒரு பழக்கமாக இருக்குது. மேலும் இந்த ஆனி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது உத்தராயண காலத்தினுடைய கடைசி பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 7:16 ஆரம்பமாகி மறுநாள் சனிக்கிழமை காலையில் 7:29 வரைக்கும் இருக்குது. ஸோ பொதுவாகவே இந்த சந்திர பகவானுடைய பிரவேசமானது இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தில் அனைவருமே ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்பவே நல்ல ஒரு பழக்கம். குறிப்பாக அண்ணாமலையாரை வழிபாடு செய்வதற்காக கிரிவலம் போவாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா யாருமே வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஒரே ஒரு முறையாவது கிரிவலம் போயிட்டு வாங்க. அனைத்து விதமான பிரச்சனைகளும் வந்து சரியாக போகும். ஆனாலுமே எல்லாராலையுமே கிரிவலம் போயிட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக சாத்தியம் கிடையாதுங்க. அண்ணாமலையார் யார் மனம் வைத்து வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் போக முடியும். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறோமோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நம்மளால் செய்ய முடியும். ஆனால் சிவன் ஆலயங்களுக்கு போகிறதோ, ஒவ்வொரு விதமான பிரதோஷத்தில் கலந்துக்கிறதோ, கிரிவலம் போகிறதோ மட்டும் வந்து நடக்கவே நடக்காது. ஏன்னா சிவன் அனுமதிக்கணும், நம்ம வரணும் அப்படின்னு அவருடைய கட்டளை இருக்கக்கூடிய பட்சத்தில் தான் நம்ம வந்து அந்த இடத்துக்கே வந்து போக முடியும். அதனால் எப்போல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ தவறாமல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாத பௌர்ணமியுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தாங்க ஆரம்பிக்கும். அதாவது அப்போ தான் வந்து தோன்றுமே. இந்த வகையில் இந்த ஆனி மாத பௌர்ணமியும் கூட ஆனி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரத்தில் தான் வந்து ஏற்படும். அதனால தான் இந்த பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானை வந்து வழிபாடு செய்வதோடு மட்டுமல்லாமல் அனுமனையும் வந்து வழிபாடு செய்கிறாங்க.
மேலும் இந்த ஆணி மாதத்தில் பௌர்ணமியில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் அனைத்து மக்களும் வந்து சிவனாலயங்களுக்கு போவாங்க. ஏன்னா சிவபெருமானுக்கு அன்று அபிஷேகங்கள் எல்லாம் நடக்கும், பூஜைகள்லாம் இருக்கும். ஸோ அதிலெல்லாம் கலந்துக்கோங்க. உங்களால் வந்து அபிஷேகத்திற்கெல்லாம் பொருள் வாங்கி கொடுக்க முடியும்னா கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. என்ன பொருள் உங்களால் வாங்கி தர முடியுமோ அதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. உங்களால் என்ன தான தர்மங்கள் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. அதற்கான பலன்கள் உங்களுக்கு உடனடியாகவே கிடைக்கும். இதோடு மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தில் வீட்டில் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்யக்கூடியவங்களும் தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த துலாம் ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் அடைய போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன்களை தான் வந்து அடைய போகிறாங்க. அதாவது துலாம் ராசி நேயரை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து ஒரு சிலருக்கு வந்து ஏற்படும். அதாவது அவங்கவுங்களுடைய உடல்நிலைகளை பொறுத்து உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஸோ வயதானவர்கள்லாம் இருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உணவு விஷயத்தெல்லாம் அக்கறை எடுத்துக்கோங்க. மாதத்தினுடைய முதல் பாதியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு மன அழுத்தத்தோடு தான் வந்து இருப்பீங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு சில விரும்பத்தகாத நிகழ்வுகளை கூட இந்த நேரத்தில் நீங்கள் சந்திக்கலாம். அதே போல் தந்தை அல்லது வழிகாட்டியனோட ஒரு சில மோதல்கள் கூட உங்களுக்கு ஏற்படும். சொல்லப்போனால் இந்த மாதத்தில் வாழ்க்கையில் ஒரு சில பின்னடைவுகளை கூட நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலுமே கூட இது ஒரு சவாலாக தான் நீங்கள் எடுத்துப்பீங்க. இந்த சவால்களை சந்திக்க நேர்மறையான அணுகுமுறையோடும் தன்னம்பிக்கையோடும் நீங்கள் செயல்படணுங்க. கண்டிப்பாக கடவுள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அமைதியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே பிறரோடு பழகும் பொழுது கோபத்தை மட்டும் நீங்கள் வெளிப்படுத்தாதீங்க. ஏன்னா கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய தருணங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். மேலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சர்ச்சைகளில் கூட ஈடுபடலாம். குடும்ப உறுப்பினர்களோட தவறான புரிதல்கள், வாக்குவாதங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஏற்படும். ஸோ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப துலாம் ராசி நேயர்கள் வந்து கவனமாக இருக்கணும். இதனோடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்வது ரொம்பவே நல்லது. புனித ஸ்தலங்களுக்கு யாத்திரை இல்லைன்னா நீண்ட தூர பயணங்கள் போகிறதுக்கான சான்சஸும் உங்களுக்கு ஏற்படும். மேலும் நீங்கள் எதிர்பாராத மாற்றங்களை கூட இந்த நேரத்தில் வந்து சந்திக்கலாம். இந்த வகையில் துலாம் ராசி நேயர்களுக்கு குடும்ப வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக மிதமானதாக தாங்க இருக்க போகுது. குடும்ப வாழ்க்கை, வாழ்க்கை துணையோட ஒரு சில தவறான புரிதல் உணர்வு போன்றவைகள் கூட ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் உங்களில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையோட நீண்ட தூர பயணங்கள் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். மேலும் சொல்லப்போனால் இந்த நேரத்தில் உங்களுக்குன்னு அன்பையும் பாசத்தையும் வாழ்க்கை துணையிடம் பொழிவதில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய முதல் பகுதியில் அதிக செலவுகள் வந்து உங்களுக்கு காணப்படலாங்க. அதனால் பொருளாதார நிலை மிதமாக தான் இருக்கும். மேலும் பொருளாதார தேவைகளை நிறைவேற்றி கொள்ள நீங்கள் கடன் வாங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் தந்தையினுடைய ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் ஒரு சிலருக்கு பணம் செலவு செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரத்தை நிர்வகிக்கக்கூடிய திறன் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். மேலும் பூர்வீக சொத்துக்களை உங்களுடைய கைக்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை மற்றும் கூட்டாளிகள் மூலமாக நீங்கள் பணம் அதிக அளவு வந்து சம்பாதிக்க முடியும். இந்த ஒரு நேரத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு உத்தியோகம் எப்படி இருக்கும்னா மிதமானதாங்க இருக்கும்.
மேலும் இந்த மாதத்தில் மிதமான பலன்கள் மட்டுமே கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால பணியாளர்களோட வேலை செய்யும் பொழுது ரொம்பவே வந்து நீங்கள் வலுவாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். மேலும் உங்களுடைய பேச்சிலும் செயலிலும் சாதுரியம் அப்படிங்கிறது அதிக அளவு வந்து இருக்கணுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் கூட ஏற்படும். அந்த நேரத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இதே தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா தொழிலில் அதிகாரம் பெறுவதில் ஒரு சில போராட்டங்களை வந்து நீங்கள் சந்திக்க நேரிடும். தொழிலில் சாதுரியமாக செயல்பட வேண்டிய நேரம். அதாவது உங்களுடைய தொழிலில் நேர்மையோடு நீங்கள் நடந்துக்கோங்க. வியாபாரத்தினுடைய ஒரு பகுதியாக நீங்கள் பயணங்கள் மேற்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. பெண் பங்குதாரர்கள் மற்றும் பணியாளர்களிடமிருந்து ஆதரவுகள் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் உங்களுக்கு சங்கடமும் ஏற்படும். சொல்லப்போனால் இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. தொழிலில் வளர்ச்சியை தரக்கூடிய கட்டுப்பாடுகள் பார்த்திங்கன்னா ஒரு சில விதிகளை வந்து அரசாங்கம் விதிக்கலாம். அதாவது வியாபார பரிவர்த்தனைகள் மற்றும் பேச்சுவார்த்தைகளில் பங்குதாரர்கள் உங்களை விட ஒரு படி உயர்ந்தே வந்து இருப்பாங்க. இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த நேரம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே போல் துலாம் ராசி அன்பர்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கொஞ்சம் பலவீனமாக இருக்காங்க. இதனால் மாதத்தினுடைய முதல் பாதியில் ஒரு சில சோதனைகளானது சந்திச்சிருக்கலாம். இந்த காலகட்டத்தில் அதிக பணி அழுத்தம் காரணமாக மன அழுத்தம் கூட உங்களுக்கு இருக்கும். ஸோ நல்ல ஆரோக்கியத்திற்கு இந்த மாதம் முறையான உணவு பழக்கம் அவசியமாக தேவைப்படுது. அதே போல் சின்னதாக ஏதாவது விபத்துக்கள் கூட ஏற்படலாங்க. காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வாகனம் ஓட்டும் பொழுது கவனமாக இருக்கிறது அவசியம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களே இந்த நேரத்தில் கலவையான ஒரு பலன்கள் தான் வந்து காண போகிறீங்க. அதாவது மாணவர்கள் படிக்கக்கூடிய இடங்களில் தன்னம்பிக்கையானது கொஞ்சம் குறைந்து போகலாம். அதாவது ஞாபக சக்தி மற்றும் கவனக்குறைவு போன்றவை எல்லாமே வந்து இருக்குங்க. அதை எல்லாத்தையும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணி தான் வந்து இந்த டைமில் வந்து படிக்க ஆரம்பிக்கணும். அதே போல் மாணவர்கள் மேல் படிப்பிற்காக பயணங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இந்த டைமில் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இடம் மாறணும்னு நினைச்சிங்க அப்படின்னா கூட தாராளமாக இடம் மாறிக்கலாம். இல்லை வேறு ஸ்கூல் போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக இந்த டைமில் வந்து மாறிக்கலாம். ஏன்னா இந்த மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் தத்துவ கல்வியில் நாட்டமானது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் இந்த நேரத்தில் கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கூடிய காணப்படும். ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம யாருக்கிட்டையும் முறையிட முடியாது, கடவுள்கிட்ட மட்டும்தான் கேட்க முடியும். அந்த வகையில் கடவுள் மீது நம்பிக்கை இந்த டைமில் இருக்கும். அதே போல் கடவுளுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் நினைத்த விஷயங்கள் அனைத்திலும் வெற்றிகளானது காண்பீங்க. ஆசிரியர்கள் மற்றும் வழிகாட்டியோடு இணைந்து நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு தருணமானது இந்த டைம் தான். ஸோ துலாம் ராசி அன்பர்கள் மாணவர்கள் யாருமே வந்து மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு எதிர்காலத்திற்காக நீங்கள் இந்த டைமில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் முக்கியமானது. அதனால் பெரியவர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதலின்படி நடந்துக்கோங்க. ரொம்பவே நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். இந்த பதிவின் மூலமாக துலாம் ராசி நேயர்கள் இந்த மாதத்தில் என்ன பலன்களை எல்லாம் அடைய போறீங்க, அதாவது சந்திர பகவானுடைய இந்த ஒரு மாற்றம் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்கன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.